நினைத்த வரத்தை கொடுக்கும் பண்டே mahakali amman கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. பெங்களூரில் தாங்க இருக்குது. அண்ட் இந்த கோவில் வந்து எதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்ட்டு முழு மனதோட நம்பிக்கையோடு நம்ம அந்த கோவிலை விட்டு நம்ம வந்து வெளியில் வருவோம்ல, அதுதானே ஒவ்வொரு பக்தனுக்கும் வேண்டிய ஒரு செயலாக இருக்குது. இது வந்து அங்கே நடக்கும். அந்த ஒரு கோவிலில் காளி அம்மனுடைய பாதம் வந்து இருக்கும். அந்த பாதத்தை சுற்றி நம்ம வந்து இப்படி கையை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, கையை வச்சுக்கிட்டு அந்த பாதத்தை வந்து அப்படியே நம்ம இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து கையை வச்சுக்கிட்டு நம்ம வேண்டினோம் அப்படின்னா, நம்மளுடைய நினைத்த காரியம், வேண்டின காரியம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா ஒரு வைவு மாதிரி வந்து அந்த கை வந்து அப்படியே ரெண்டு கையும் வந்து அப்படியே ஒரு சேர அந்த பானை வடிவில் இருக்கும். அந்த ஒரு பொருள் வந்து பானை வடிவமில் இருக்கும். அந்த பானைக்கு மறுபுறம் வந்து நம்மளுடைய கை வந்து தன்னால் எடுத்துகிட்டு போய் ஒரு சேரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம நினைத்த காரியம் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நூறு பர்சன்ட் வெற்றி கொடுக்கும் கோவில் தான் இந்த கோவில் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. செய்வினை போக்கும் சக்தி வாய்ந்த பழமையான கோவில் தான் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரில் இருக்கிற இந்த பந்தே mahakali amman கோவில். இது நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து ரொம்பவே வந்து அனுபவபூர்வமாக வந்து சொல்கிறாங்க. நான் இந்த காளியோட பாதத்தை வந்து நான் தொட்டு வணங்கினேன், இங்கே வந்து நான் கையை வச்சு வேண்டிக்கிட்டேன், என் கை தன்னால் நகர்ந்து இன்னொரு புறம் வந்து போய் சேர்ந்தது, நான் நினச்ச காரியமும் நடந்தது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து மனதார சொல்கிற ஒரு விஷயமும் கூட. அந்த அம்மனை மனதார நினச்சி நம்ம வழிபட்டோம், முடிஞ்சதுன்னா நம்ம நேராகவே போய் இந்த மாதிரி வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும்.